வாங்க வெள்ளிக்கிழமை மாரியம்மனை தரிசிச்சுட்டு வரலாம். இயற்கை சூப்பராக இருக்கக்கூடிய அவ்வளோ அமைதியான ரம்யமான ஒரு சூழலில் அந்த மாரியம்மன் வந்து வீற்றிருக்காங்க.
இயற்கை அழகு சூப்பரான இயற்கை அழகு.
அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. பறவைன்னா பறவை அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த பறவையோட சவுண்டு கேட்கறதுக்கே கொஞ்ச நேரம் நின்றுட்டேன் நான் அப்படியே ஸ்தம்பிச்சு. எல்லோரும் குரூப்பாக சேர்ந்து ஆட்டோவில் போனோம்.
பாருங்க, நாங்க எல்லாம் ஒரே ஃபேமிலி.
Hi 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 hi.
ஆட்டோல சூப்பரா ஒரே கலக்கலா பயணம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ಚೆನ್ನಾವೇ ಬೀಳಲ್ಲ ಇವಾಗ ನಾನು. ಚೆನ್ನಾಗ್ ಬೀಳು, ಡೊಮ್ಮಂತ ಬೀಳು.
கயிறு ஆர்டர் பண்ண பிவிசி.
ಏನೋ ವಯಸ್ಸಾಯ್ತು.
ಎದರ್ಲಿ ಬಂದ್ರೆ ಕೌಶನ್ ಕಡೆ ಕೂರ್ಸ್ಕೊಂಡ್ ಬಂದ್ರ ಎಲ್ಲಿ ಹೋಗ್ತಾವ ಬರ್ತಾ ಇದ್ದಾರೆ ಕೈಯಲ್ಲ.
ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்
ನಾ ಫೋನ್ ಮಾಡಿಲ್ಲ.
ಮಾಡಿಲ್ಲ.
டீச்சர், இவங்க தான் டீச்சர் எங்களை எல்லாம் வழி நடத்தி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க.
சரி, நான் அப்புறம் போய் அவனை இறக்கி விட்டு அவன் சரியா அப்புறம் பேசுறேன்.
நாங்க எல்லாம் அக்குமாரியம்மா கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
அது எங்கெங்க இருக்கு அக்கமாரியம்மன் கோயில்ன்றது?
தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட் பாப்பாரப்பட்டி அக்ரஹார பக்கத்துல இருக்கு அக்குமாரியா கோயில்.
அவ்வளோ ரொம்ப ஃபேமஸ் அங்க அது.
சோம்பள்ளி சோம்பள்ளி
அவ்வளோ அவ்வளோ ஃபேமஸ்
சோம்பள்ளி.
பாலக்கோடு
அது.
ஆமாங்க, ரொம்ப வீட்டுக்கு இது குலதெய்வமா இருக்கு.
பாலக்கோடு
ரொம்ப நல்லா இருக்கு.
பாலக்கோடு ரொம்ப சக்தி வாய்ந்தது அம்மன். எங்க அம்மா வீட்டோட குலதெய்வம். ஆ ಎಲ್ಲಿ ಬರ್ತಾ ಇದೆ?
அப்படிங்களா? அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்ததுங்களா?
சக்தி வாய்ந்த அம்மன் அது. என்ன வேண்டிக்கிட்டாலும் நடக்கும்.
ಹೌದಾ?
ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಹತ್ತಿಲಿ ಬಂದ್ರೆ ನಮ್ಮ ಕೂಡ ಬರ್ವಿ ಏನೋ ಆಟ ಅಲ್ಲಿ ಯೋಚನೆ ಮಾಡ್ತಾರೆ.
ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் பண்ணிவிட்டு போய் கோயிலுக்கு சேர்ந்தாச்சு. தருமபுரி மாவட்டம் சோம்பள்ளி அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அம்மன் கோவில். எவ்வளோ அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா? சூழலே ரொம்ப நல்லா இருந்தது, அமைதியாக நல்லா இருந்தது. இது வந்து இது வந்து புராணம் வந்து அந்த அளவுக்கு தெரியல. எவ்வளோ வருஷமானா நம்மளுக்கு தெரிஞ்சு பல வருஷங்களாக ஒரு அறுபது எழுபது வருஷமாக அதுக்கு முன்னாடியே இருந்தே இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக தெரியல. இந்த கோயில் வந்து ரொம்ப விஸ்தாரமாக அவ்வளோ நல்லா இருக்குது. ஒவ்வொரு சித்திரை மாதம் நாலு செவ்வாய்க்கிழமையுமே விசேஷமான பூஜைகள் இருக்கும். பூஜாரி வந்து பக்கத்திலே இருக்காங்க. நம்ம வந்து போய் கூப்பிட்ட உடனே வந்தார். போ வந்து பூஜைகள் செஞ்சு கொடுத்தாரு. கோயிலை பாருங்கள், ஒரு புற்று அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த கோயிலுக்குள்ளேயே ஒரு புத்து இருக்குது. அதுக்குமே விசேஷ பூஜைகள்லாம் உண்டு. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் புத்து. அதை வந்து யாரும் எதுவும் பண்ணாமல் அப்படியே விட்டுருக்காங்க. அம்மன் பார்க்கவே அவ்வளோ நல்லா அப்படியே நம்மளுக்கு பக்தி பரவசம் ஆகிற அளவுக்கு அவ்வளோ எவ்வளோ எப்படி இருக்காங்க பாருங்கள் அம்மா. அப்படியே நம்மளெல்லாம் பார்க்குறாங்க. ரொம்ப சக்தி. நிறைய பேர் குலதெய்வமாக கூட இந்த வந்து அக்குமாரியம்மன் இவங்க வந்து இருக்காங்க. இந்த அம்மா வந்து பார்த்தாலே நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக கேட்ட வரம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு அந்த கரிசனமான பார்வை அந்த அம்மாவுக்கு. பூஜாரி வந்து நம்மளுக்கு பூஜை செஞ்சு கொடுக்குறாரு. இப்போது நிறைய பேருக்கு என்ன வேண்டிக்கிட்டாலும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
வேண்டுதலையெல்லாம் முடித்து கொடுக்கக்கூடிய அந்த சக்தி இந்த அம்மனுக்கு இருக்குது. நீங்கள் கூட முடிஞ்சால் தருமபுரி மாவட்டம் தான் சோம்பள்ளின்ற இடத்துல இருக்கக்கூடிய இந்த அம்மனை எப்போது முடியுதோ அப்போ போய் தரிசிச்சு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கே தெரியும் அந்த அம்மாவோட சக்தி எவ்வளோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கற்பூர ஆரத்தி இதுக்கெல்லாம் இதெல்லாம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும். இதெல்லாம் நீங்கள் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு இந்த அம்மாவோட அருள் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். பாருங்கள், அம்மா மங்களாரத்தி கற்பூர ஆரத்தி காமிக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பார்க்குறவங்க எல்லாருமே வேண்டிக்கோங்க. முடியும் போது அந்த இடத்த கரெக்டாக கண்டுபிடிச்சி தாராளமாக போயிட்டு வாங்க. பாருங்கள், இதில் வந்து அந்த மரத்தில் வந்து திரும்பவும் வந்து கொஞ்ச நேரம் நின்றுட்டேன். அவ்வளோ நல்லா இருக்குது.
இயற்கை அழகு, சூப்பரான இயற்கை அழகு.
அப்படியே அந்த பறவைகளோட ஒலி வந்து சூப்பராக இருக்குது கேட்குறதுக்கே. திரும்ப கொஞ்ச நேரம் அப்படியே ரசித்து பார்த்துட்டு அப்படியே வந்தோம். கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த மரத்தையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வரோம். ஒரு ஊஞ்சல் இருக்குது பாருங்கள், நாற்பது ஐம்பது அடி அந்த அளவுக்கு ஒசரத்தில் இருக்குது. அது வந்து நம்ம உட்காந்தே விளையாட முடியாது, நின்றுட்டு தான் நம்ம விளையாடணும். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. ஊஞ்சல்ன்றது நார்மலாக இல்லை, இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஹைட்டில் இருக்குது, மெரியேலேருந்து இருக்குது. நின்றுட்டு நம்மளும் குழந்தைங்கள் மாதிரி கொஞ்ச நேரம் விளையாடலாம். எல்லாருமே வளர்ந்தாலுமே மனசுக்குள்ளே குழந்தைங்க தாங்க எல்லாருமே. பாருங்கள், எல்லாம் நாங்கள் குரூப்பில் போயிருந்தவங்க எல்லாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். நம்ம பக்திக்கு பக்தி, ஒரு மனசுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைச்ச மாதிரி இருந்தது. எல்லோரும் ஜாலியாக சிரித்து பேசிட்டு அப்படியே ஒரு ட்ரிப்பு, குட்டி ட்ரிப்பு. பாப்பரப்பட்டின்ற அக்ரஹாரத்துலேருந்து தான் புறப்பட்டு போனோம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட இல்லை ஆட்டோவில் போகிறதுக்கு. சீக்கிரமாக போய் சேர்ந்தாச்சு. எல்லாம் விதவிதமாக எல்லோரும் ஜாலியாக சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு செஞ்சுட்டு பாருங்களேன், எல்லாம் சின்ன குழந்தைங்களா மாறி ஊஞ்சல் விளையாடுறது. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கிறவங்க போய் பார்த்துட்டு வாங்க அந்த அம்மாவை. அப்படியே நாங்கள் வந்து பக்கத்தில் ஒரு தொட்லாம்பட்டி அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய வெ வெங்கடாச்சலபதியும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்தோம். பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்குமே நம்மளுக்கு குடிப்பினை இருக்கணும். பாருங்கள், எங்கள் ட்ரூப்பெல்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். Thanks for வாட்சிங்.